ஆண்டவா, பிரம்மதேவா, ஞான்முக தேவா, வெண்கமலோ தங்கி நிற்கும் அருளோ உண்டவரே.
வெங்கமலும் தந்தி நின்றே
வெண்கமலம் தங்கி நிற்கும் அன்பருள்ளோ உண்டவரே. தந்தானதே தந்தை முதல்
மங்கைகள்
தந்தனதே தந்தை முதல் தங்கருதல் எந்த கண்ணா.
வெங்கமலும் தந்தி நின்றும்
அந்த பகை இது பெற அந்த பகை இது பெற அந்த அருளோ உண்டவரே. தந்தனதே தந்தை முதல் தந்தனதே தந்தை முதல் தங்கருதல் எந்த கண்ணா.
வெங்கமலும் தந்தி நின்றே
ஓம் பிரம்மாயனாய நமக. ஓம் பிரம்மாயனாய நமக.
பிரம்மாய நமக. ஓம்
ஓம்.
இரணியா, யார் வந்திருப்பது கண்விழித்துப்பார்.
நான் வணங்கி கொண்டிருக்க வாழ்ந்தவனா
ஆமா, அந்த நான்முக கடவுளை வந்திருக்கின்றேன்.
பிரம்மதேவனா?
ஆமா,
கண்விழித்து பார்க்கலாமா?
கண்விழித்து பார்க்கலாம்.
ஆஹா ஆஹா, சதுர்முக தேவரே, படைக்கும் கர்த்தாவே, இந்த இரண்யன் வெயில் என்றும் பாராமல், கடும் வேட்கை என்றும் பாராமல், மழை என்றும் பாராமல், உண்ணாமல் உறங்காமல் உன்னையே குறித்து தவம் இருக்கிறேன்.
ஏய்
அண்டவா, எனக்கு அரிய பெரிய வரங்கள் தேவை.
ஏய்
அந்த வரத்தை கேட்பதற்காகத்தான் உன்னை குறித்து நான் தவம் இருக்கிறேன்.
கேள் தருகின்றேன்.
இந்த உலகிலே நான் நீண்ட நாள் வாழ வேண்டும். ஆகையால் சாகாத வரம், வேகாத உடல், போகாத செல்வம் என்ற மூன்று வரமும் தேவை.
ஏய், அப்படியா? அப்படியே தந்தேன், பெற்றுக் கொள்வாய்.
அது மட்டுமல்ல,
ஏய்,
விண்ணிலும் மண்ணிலும்
விண்ணிலம் மண்ணிலம்
பாதாளம் தண்ணிலும்
பாதாள தண்ணிலம்
விண்ணிலும் மண்ணிலும் பாதாளம் தண்ணிலும் மலைகள் மரங்களாலும் மாசற்ற தேவ தேவேந்திர வர்க்க திசை பாலகர்களாலோ என்னிலும் உன்னிலும் உறக்கத்திலும் நடப்பன ஊர்வன வரப்பன என்று சொல்லப்பட்ட சகலவித ஆயுதங்களாலும் எனக்கு சாகாமல் இருக்க
வேண்டும்.
பிரம்மதேவரே, இந்த விண்ணிலும் மண்ணிலும் பாதாளம் தண்ணிலும் மலைகடல் மரங்களாலும் மாசற்ற பஞ்ச பூதங்களாலும் தேவேந்திர வர்க்க திசை பாலகர்களாலும் இரவிலும் பகலிலும் நியமத்திலும் யாமத்திலும் உறக்கத்திலும் உன்னிலும் எண்ணிலும் சகலவித ஆயுதங்களாலும் எனக்கு சாகாமல் இருக்க வேண்டும்.
ஏய்
அப்பேற்பட்ட வரம் இந்த வரம் எந்த அன்னைக்கு தருவீரே?
இந்த வாரம் எந்தனுக்கு தருவீரே,
இந்த வரம் இந்த
இந்த வாரம் எந்தனுக்கு தருவீரே,
என் கந்தமால மாதவத்தை வந்த வந்த பூமார்கள்
இந்த வாரம் எந்தனுக்கு தருவீரே,
மந்திர வலிமை உள்ள மாமுனிவ தேவரே, மந்திர வலிமை உள்ள மாமுனிவ தேவரே, எந்த வீரமாயினும் தொந்தரவு செய்யாதிரை.
இந்த வாரம் எந்தனுக்கு தருவீரே.
இரணியா, ஏய் நீ கேட்ட வரத்தை அப்படியே தந்தேன், பெற்றுக் கொள்வாய்.
இப்பேற்பட்ட வரம் எனக்கு தேவையாண்டவா. மிக்க மகிழ்ச்சி.
ஏய் இரணியா,
அல்லவா, நான் கேட்ட வரத்தை நீங்கள் கொடுத்து விட்டீர்கள்.
ஆமா.
இந்த உலகத்திலே இறக்காமல் இருக்க வேண்டும், உயர்ந்தவனாக இருக்க வேண்டும், இந்த உலகமே என்னை தெய்வம் என்று போற்ற வேண்டும் என்ற வரத்தை நீங்கள் கொடுத்து விட்டீர்கள்.
ஏய் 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 ஆமா.
அப்படி என்றால் இந்த உலகத்திலே உயர்ந்தவர்கள் யார்?
உயர்ந்தவர்களா? தேவர்கள்.
அப்ப நான் யார்? அப்போ
என்ன சொல்ற?
இறப்பு இல்லாமல் இருப்பவர்கள் தேவர்கள்.
ஆமா
இந்த இளைஞனுக்கு இறப்பே இல்லாமல் என்று வரத்தை கொடுத்து விட்டாய் அல்லவா?
ஆமா.
ஆகையால் தேவர்களை விட மேலானவன் தான் தான். ஆகையால் இந்த உலகத்திலே இரண்யம்தான் தெய்வம், இரண்யம்தான் தெய்வம் என்று உலகத்தோர் என்னை போற்ற வேண்டும்.
ஏ ஏய்
வரம் கொடுத்த கடவுள் நீ ஆயிற்றல்லவா?
ஆமா.
உன் வாயினால் இரண்யம்தான் தெய்வம் என்று சொன்னால்தான் மற்றவர்களெல்லாம் இரண்யனே தெய்வம் என்று சொல்வார்கள்.
ஏ
ஆகையால் இரண்யனே தெய்வம் என்று சொல்லு.
இரணியா, அது எப்படி அப்பா சொல்ல முடியும்? சொல்ல முடியாதப்பா.
சொல்லவில்லை என்றால் இந்த இடத்தை விட்டு நீ போக முடியாது.
ஏன் போக முடியாது? என்னுடைய தொழில் படைக்கும் தொழிலை காக்க பார்க்க வேண்டுமே.
இலக்கிய சொல் சாமாதளவன் என்று சொல்லப்பட்ட நான்கு வேதங்களை வைத்து சிற்று பரிபாலனம் செய்கிறார்.
ஆமா.
நீ இந்த இடத்தை விட்டு போக முடியாது என்று சொல்லுகிறாய்.
முடியாது இரணியா, சொல்ல முடியாது.
முடியாது என்றால் உன்னை நான் விட போவதில்லை.
என்ன சொல்ற?
இரண்யனே தெய்வம் என்று சொல்லு.
இவ்வளவுதானே சொல்ல வேண்டுமா? சரி அமரு. இரணியனே தெய்வம், நாம் எல்லாரும் தெய்வம் தெய்வம் இரணியனே தெய்வம்.
நாம் எல்லோரும் செய்வோம் செய்வோம் தெய்வம் நாம் எல்லோரும் துதி செய்வோம் செய்வோம் இரணியனே தெய்வம் எல்லோரும் துதி செய்வோம் செய்வோம் இரணியனே தெய்வம்.
நாம் எல்லோரும் செய்வோம் செய்வோம் இரணியா இரணியா சொல்லிவிட்டேன் அப்பா.
சொல்லிவிட்டாயல்லவா?
ஆமா, போய் போய் விட்டு வரட்டுமா?
போ.
போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
பிரம்மா
இரணியா, சத்தியலோகம் ஏன்?
எங்க போற? சத்தியலோகம் நீ போகக்கூடாது. எனது அரண்மனையிலே தங்கி காலை மாலை இரண்டு வேளையும் பஞ்சாங்கம் படிக்கணும்.
ஏ, அது எப்படி அப்பா முடியும்? சத்தியலோகம் சென்றுதான் என்னுடைய படைக்க தொழிலை பார்க்க முடியும்.
போகக்கூடாது, போ. என் அரண்மனைக்கு போ, போ.
போக வேண்டும், இவ்வளவுதானே?
பிரம்மனிடத்திலே வரத்தை பெற்று விட்டேன். இருந்தாலும் என்னுடைய மனைவி லீலாவதி கர்ப்பமாக இருந்தால் இந்த பிரம்மனை சந்திப்பதற்கு எவ்வளவு காலங்களாகிவிட்டது. அவள் நிலைமை என்ன ஆயிற்று ஒன்றும் புரியவில்லை. அரண்மனை சென்று பார்த்தால், லீலாவதி பார்த்தால் கலகத்திற்கு விளக்கம்.